Tamil Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். தமிழ்நாட்டில் 2024 தேர்தல் தொடர்பாக இன்னைக்கு அனல் பறக்கக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்கிறது தாம்பரம் ரயில் நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட 4.5 கோடி ரூபாய் யாருக்காக கொண்டு செல்லப்பட்டது அப்படிங்கிறது தான். ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி மாலை 8:10க்கு சென்னை எழும்பூரிலிருந்து திருநெல்வேலிக்கு போகக்கூடிய நெல்லை எக்ஸ்பிரஸில் திருநெல்வேலிக்கு 6 பைகளில் கட்டுக்கட்டாக கோடிக்கணக்கான பணம் கொண்டு செல்லப்பட இருக்குது. இது வாக்காளர்களுக்கு கொடுக்கறதுக்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து பறக்கும் படையினருக்கு, காவல்துறையினருக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தாம்பரத்தில் வச்சு ரயில் நிலையத்தில் விசாரணை நடத்தி சோதனை பண்ணினப்ப 4.5 கோடி ரூபாய் கிடச்சிருக்கு. அதில் 3 பேர் சென்னையில் இருக்கக்கூடிய புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ளூ டைமண்ட் ஹோட்டலில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், ஒருத்தர் பாஜகவில் உறுப்பினராகவும் இருக்கிறார். அவருங்க 3 பேர்கிட்ட இருந்து தான் இந்த 4.5 கோடி ரூபாய் கிடச்சிருக்கு. 3 பேரும் நாம் இவ்வளோ பெரிய பணத்தை கொண்டு போகிறோம், பாதுகாப்பாக கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான எந்த பதட்டமும் இல்லாமல் ஒன்றா உட்காந்து அடுத்தடுத்து பைகளை வச்சுட்டு ரொம்ப கேஷுவலாக தான் இருந்திருக்காங்க. நம்மளை யார் பிடிக்க போகிறா, நம்மளை யார் வந்து சோதனை போட போகிறா அப்படின்னு தான் அவங்க இருந்திருக்காங்க. ஆனால் அதை தாண்டி அவங்க பிடிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட விசாரணை தொடர்ந்து நடைபெறுது. இது வந்து பாஜக வேட்பாளராக திருநெல்வேலியில் போட்டியிடக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்காக வாக்காளர்களுக்கு கொடுக்கறதுக்காக கொண்டு செல்லப்பட்ட பணம். இந்த 3 பேருமே அவருக்கு சொந்தமான ஒரு ஹோட்டலில் தான் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறதும் இன்னைக்கு பல்வேறு செய்திகளில் பரப்பப்படுது. அதை தொடர்ந்து பாஜகவுடைய வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுடைய உறவினர்கள் வீட்டிலலாம் சோதனை நடக்குது. சாலி கிராமத்தில் முருகன் அப்படிங்கிற ஒரு வீட்டில், அவருக்கு சொந்தமான ஹோட்டலில், உணவகங்களில், எல்லா இடங்கள்லையுமே கூட சோதனைகள் நடக்குது. அவருக்கு நெருங்கிய நண்பர் ஒருவர் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் கிட்டத்தட்ட 100 வேட்டிகள், 44 நைட்டி, இப்படி நிறைய விஷயங்கள் கைப்பற்றப்பட்டுக்கிட்டே இருக்கு. நயினார் நாகேந்திரன் இது தொடர்பாக ஒரு பேட்டி வேற கொடுத்துருக்காரு. என்ன கலங்கப்படுத்த பார்க்குறாங்க, இந்த பணம் என்னுடைய இடத்துல பிடிபடலை, எது எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்லாம் பேட்டி கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த பணம் பாரதிய ஜனதாவுடைய மேலிடத்தால் தொகுதிகளுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டது, ஒவ்வொரு பாஜகவுடைய வேட்பாளர்களுக்கு செலவு செய்யறதுக்காக. இது ஹைதராபாத்திலிருந்து சென்னைக்கு வந்து சென்னையில இருந்து திருநெல்வேலிக்கு போகிறப்ப பிடிபட்டிருக்கு அப்படின்னு பல பத்திரிகைகளில் விசாரணையில் எழுதப்பட்டிருக்கு. இந்த செய்தி வைரலாக பரவிக்கிட்டு விவாதமாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து செய்தியாளர்கள்ட்ட ஒரு பிரச்சனை பண்ணியிருக்காரு. அவர் ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கார். தமிழ்நாட்டில் தலைவர்கள் என்று சில பேப்பர்கள் எல்லாம் எந்தெந்த தலைவர் எங்கெங்கே பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னு போடுவாங்க பார்த்தீங்களா, அதில் கூட அண்ணாமலை பேரை போட்டு அவர் இன்னைக்கு எங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணுறாருன்னு போடுறாங்க.
அவரும் கூட எதையாவது பேசி வைரல் ஆகுது. அப்படி வைரல் ஆகிறது நியூஸாகவும் ஆகுது. ஆக ஒரு தேசிய கட்சி ஆளுங்கட்சியுடைய மாநில தலைவர் அப்படிங்கிற இடத்த அவரை பின்தொடர்ந்து அவருடைய பிரச்சாரத்தை கவர் பண்ணுறதுக்கு ஊடகங்கள் போகிறதெல்லாம் ரொம்ப இயல்பு. ஆனால் அண்ணாமலை இன்னைக்கு திடீர்னு நீங்கள் யாரும் என் பின்னாடி வராதீங்க, எதுக்கு கார் எடுத்துகிட்டு ஊடகங்கள் என் பின்னாடியே வர்றீங்க, நீங்கள் நான் போய் மக்களை பார்க்குறேன், மக்கள் எனக்கு ஓட்டு போட போகிறாங்க, நீ இங்கே வந்து படம் பிடிச்சி டிவியில் போடுறதுனால தான் எனக்கு ஓட்டு போட போகிறாங்களா அப்படின்னு ஒரு பிரச்சனையை பத்திரிகையாளர்கள்ட்ட வந்து கிளப்பியிருக்காரு. வழக்கமாக பத்திரிகையாளர்கள்ட்ட 200 ரூபாய் அப்படி இப்படின்னு தரம் தாழ்ந்து பேசுறது அவருடைய பழக்கமாக இருந்தாலும், தன்னை பத்திரிகையாளர்கள் எப்பவுமே சுற்றியே இருக்கிறது, கேமராவோட இருக்கிறது அண்ணாமலைக்கு ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கு. ஆக ஒரு பக்கம் பாஜகவுடைய ஒரு வேட்பாளருக்குள்ளே கொண்டு செல்லப்பட்டதா சொல்லக்கூடிய ஒரு பணம் பிடிபடுது, இன்னொரு பக்கம் தன்னை சுற்றி பத்திரிகையாளர்கள் இருக்கிறது, தன்னை எப்பவுமே கேமரா பார்த்துக்கிட்டு இருக்கிறத ஒரு பயமாகவும், தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது ஏதாவது பணம் ஏதாவது கொடுத்தா அதுவும் கவர் ஆயிருமோ அப்படிங்கிற அச்சம் அவருக்கு இருக்கு அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் அவர் மீது முகநூலில் சில மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் முன்வைக்கிறாங்க. இந்த திட்டத்துக்கு பின்னாடி நம்ம நயினார் நாகேந்திரன் இந்த 4.5 கோடி ரூபாய்க்கு பின்னாடியே அண்ணாமலை தான் இருக்கிறாரு. கரெக்டாக எப்படி நயினார் நாகேந்திரனுக்கு போகிற பணம் கோச் நம்பர், ஏன்னா அந்த ட்ரெயின் தாம்பரத்துலேயே கொஞ்ச நேரம் தான் நிற்கும், கோச் நம்பர் சீட் நம்பர்லாம் சொல்லப்பட்டு நேரடியாக போய் அந்த பணத்தை எடுத்திருக்காங்கன்னா ஏற்கனவே தகவல் சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் அண்ணாமலையை மீறி எந்த பாஜக வேட்பாளரும் கூடுதலாக வாக்கு வாங்கிடக்கூடாது அப்படின்னு ஒரு காழ்ப்புணர்வில் அண்ணாமலையே இதை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சமூக வலைதளங்களில் எழுதப்படுது. ஏன் அப்படின்னா பாஜகவுடைய மேலிடத்திலிருந்து வரக்கூடிய பணமாக இருந்தால், வெளிமாநிலங்களிலிருந்து வரக்கூடிய பணமாக இருந்தால் இது மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய சிலருக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து அது வந்து தாம்பரத்தில் போலீசாரால் கைது செய்யப்படுது அப்படின்னா அந்த தகவல் கசியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இந்த தேர்தலில் நயினார் நாகேந்திரன் குறித்து பல்வேறு செய்திகள் அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு. அவர் எம்பி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர், அவருடைய சொந்த சமூகத்தை சேர்ந்தவர், ரெண்டு பேரும் ஒன்றாவே அதிமுகவில் ஒரே காலகட்டத்தில் இருந்தவங்க. இவர் மாவட்ட செயலாளராக அதிமுகவில் இருந்த காலகட்டத்தில் வளர்ச்சி அடைந்தவரில் ஒருத்தர் எசக்கி சுப்பையா, இன்னைக்கு அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர், அம்பாசமுத்திரம் வேட்பாளர். அவர்கிட்ட தேர்தலுக்கு முன்னாடியே நயினார் நாகேந்திரன் ஒரு டீல் பேசிட்டாரு. அந்த டீலின் அடிப்படையில் தான் அங்கே சிம்லா முத்துச்சோழன்னு வெளியூர் வேட்பாளர் போடப்பட்டுச்சு. இதுக்கு பின்னாடி திருநெல்வேலியில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இயங்கக்கூடிய ஒரு மணல் நிறுவனமும் இருக்குது. இந்த மணல் நிறுவனம் இசக்கி சுப்பையா, நயினார் நாகேந்திரன் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த தேர்தலில் நயினார் நாகேந்திரனை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டு வேலை செய்கிறாங்க. இந்த வேலைகள்லாம் ஆர்கனைஸ் பண்ணதில் சுப்பிரமணிய சாமிக்கும் பங்கு இருக்குது அப்படின்லாம் தமிழில் இருக்கக்கூடிய பல புலனாய்வு இதழ்களில், வார இதழ்களில் எழுதுனாங்க. அது வந்து எடப்பாடி பழனிசாமி கவனத்துக்கு போய் வேட்பாளர் மாற்றப்பட்டாங்க. இதில் நேரடியாக சுப்பிரமணிய சாமி ஈடுபடுறது. இப்போ சுப்பிரமணிய சாமிக்கு ஆதரவாளர்களாக சிலர் வந்து திருநெல்வேலியில் உண்டு. சுப்பிரமணிய சாமி ஒரு தனி கட்சி நடத்தி இருந்தப்போ அவரை ஆதரித்து அவருக்கு போஸ்டர் ஒட்டுறதுக்கு ஒரே ஒருத்தர் திருநெல்வேலி மாவட்டத்தில் வழக்கமாக ஒட்டுவார். இந்த கிருஷ்ணவேணி பஸ் குரூப் இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய நிறுவனர் அவர் சந்திரலேகா சுப்பிரமணிய சாமிக்கெல்லாம் போஸ்டர் ஒட்டக்கூடியவர். அவரும் நயினார் நாகேந்திரனுடைய நெருக்கமானவர், ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க. இந்த நயினார் நாகேந்திரன், இசக்கி சுப்பையா, சுப்பிரமணிய சாமி, கூடுதலாக இந்த மணல் நிறுவனம், இந்த டீலை வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கே கவனத்துக்கு கொண்டு இந்த டீல் வந்து பாஜகவுடைய தேசிய தலைமைக்கே போய் கூப்பிட்டு நயினார் நாகேந்திரன் எச்சரிக்கை செஞ்சாங்க. சுப்பிரமணிய சாமி தொடர்ச்சியாக மோடிக்கு எதிராக நிறைய பேசுகிறாரு, அவரோட சவகாசம் வச்சுக்க கூடாது அப்படின்னு எச்சரிக்கை செஞ்சாங்க. இந்த தேர்தல் வெற்றிக்காக நயினார் நாகேந்திரனுக்கு சுப்பிரமணிய சாமி உதவி பண்ணுற இடத்துல பாஜகவுடைய மேலிடமே அவருக்கு ஒரு செக் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விசாரணையெல்லாம் முடுக்கி விட்டுருக்கு. ஏற்கனவே அவர் கட்சிக்கு கட்டுப்படாதவராக இருக்கிறாரு. சட்டமன்ற தேர்தல் அப்பவும் சரி இப்பவும் சரி கட்சி வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நான் தான் வேட்பாளர்னு ஊர் முழுக்க சொல்லிட்டாரு. இப்படி சுப்பிரமணிய சாமி மாதிரியான ஆட்களோட தொடர்பு வச்சிருக்கிறாரு. இவரால் நமக்கு இவர் பாஜகவுடைய வேலை திட்டங்களுக்குள்ள அந்த கட்சியுடைய கட்டமைப்புக்குள்ள இவர் எப்பவுமே வர்றதில்லை. இவர் எம்பியாகவும் வெற்றி பெற்றார்னா அது மேலும் சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு எப்படி வந்து கூட்டணியில் இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு பல்வேறு குடைச்சல்கள் சின்னம் ஒதுக்குறதுலலாம் கொடுத்தாங்களோ அப்படி சொந்த கட்சி வேட்பாளராக இருந்தாலும் நயினார் நாகேந்திரனுக்கு எதிராகவும் பாஜகவுடைய அகில இந்திய தலைமையே சில மோசமான மூவ்களை நடத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. எது என்ன அப்படிங்கிறது இன்னும் சில தினங்களில் தெரிஞ்சிடும். இதுபோல் பல்வேறு அரசியல் தரவுகளை, செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த செய்தி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.